Hi friends, நான் உங்கள் Rajasekar from B R Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா வீடியோ வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும், நீங்கள் பார்க்க முடியும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகேவா? கண்டிப்பாக உங்களுக்கு பிடித்த மாதிரியான கதைகள் தான் நம்ம சேனல்லேருந்து வந்துட்டு இருக்கு. நாம் சொல்லாமையே நீங்கள் ஒரு லைக் கொடுத்துருவீங்க இந்த கதையை கேட்டுட்டு. ஓகேவா? என்ன கதை அப்படின்னா, sujatha அவர்கள் எழுதிய வேதாந்தம் அப்படிங்கிற ஒரு நகைச்சுவை சிறுகதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கதை வாசிப்பது உங்க Rajasekar. A social issue story from Sujatha. சுஜாதாவின் வேதாந்தம். பாரில் நின் பாதமல்லால் பற்றிலேன் பரமமூர்த்தி. தொண்டரடிப்பொடி. ஒரு காலகட்டத்தில் மத்தியிலும் மாநிலத்திலும் காங்கிரஸ் ஆட்சியில் சாஸ்திரி பக்தவச்சலம் இருக்கும்போது இந்தி எதிர்ப்பு போராட்டம் நடத்தப்பட்டது தமிழகத்தில். துப்பாக்கிச் சூடு, கடையடைப்பு, இராணுவம் வந்து ரகளையெல்லாம் இருந்தது. ஸ்ரீரங்கத்திலும் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தின் எதிரொலிகள் இருந்தன. கீழ உத்தர வீதியில் இருந்த நரசிம்மாச்சாரி என்னும் இந்தி வாத்தியாருக்கு வேலை போய்விட்டது. ரங்கு அவருக்கு, ஓய் இனிமே லட்கா லட்கி எ கலாம் ஹை தவாத் ஹைன்னு ஏதாவது குதிரை ஓட்டினீர் கையை ஒடிச்சிருவா, பேசாம கொஞ்ச நாளைக்கு தொன்னை வச்சுண்டு வாழைப்பட்டை உரிச்சுண்டு இரும், கலகமெல்லாம் அடங்குற வரைக்கும் லீவ் எடுத்துண்டு ஆத்திலேயே இரும் என்று அவருக்கு அறிவுரை வழங்கினான். என்னடா ரங்கு, ஜீவனத்துக்கு எங்கே போவேன் என்று அழாக்குறையாக கேட்டார். நரசிம்மாச்சாரிக்கு இந்தி தவிர வேறு எதுவும் சொல்லித்தர தெரியாது. இவருக்கு முன் இருந்த பாட்சா இந்தி எதிர்ப்பை எதிர்பார்த்து சட்டென்று மேத்தமெட்டிக்ஸுக்கு மாறிக்கொண்டார். சாரியை வாத்தியாராக வைத்துக் கொள்வதே சலுகைதான் என்று ஹெட்மாஸ்டர் சொன்னாராம். ரொம்ப ரொம்ப கிட்ட பார்வை. பகலில் பசுமாடு தெரியாது. பூத கண்ணாடி போன்ற சோடாப்புட்டி கண்ணாடி போட்டும் புத்தகங்களை முகத்துடன் தொட்டுக்கொண்டுதான் படிக்க முடியும். பையன்கள் விஷமம் செய்தால் பொதுவாக அந்த திக்கை பார்த்து அதட்டுவார். யார் என்று அவருக்கு தெரியவே தெரியாது. அங்க என்னடா சத்தம் என்று மட்டும் கேட்பார். விஷமம் செய்யும் மாணவர்களை கிட்டத்தில் வந்தால்தான் அடிக்க முடியும். அவர்கள் சற்று தூரத்தில் நின்று கொண்டே சமாளிப்பார்கள். வீட்டில் கஷ்ட ஜீவனம். நான் அப்போது சிவில் ஏவியேஷனில் ஏடிசி ஆபீசராக சென்னை மீனம்பாக்கத்தில் சேர்ந்திருந்தேன். தற்காலிகமாக திருச்சியில் போஸ்டிங். ஸ்ரீரங்கத்திலிருந்து செம்பட்டுக்கு தினம் ஜீப்பில் செல்வேன். இந்தி எதிர்ப்பால் பள்ளிகளுக்கு காலவரையின்றி லீவு விட்டிருந்தார்கள்.
ஹிந்தி வாத்தியாரை வேலை நீக்கம் செய்தாகிவிட்டது என்று நோட்டீஸ் போர்டில் போட வேண்டியிருந்தது. இல்லையேல் பள்ளி கொளுத்தப்படும், எச்சரிக்கை என்று போராட்டக் குழு அறிவித்திருந்தது. இந்த போராட்டக் குழுவில் ஸ்ரீரங்கத்து மூஞ்சிகள் யாரும் இல்லை. அது ஏதோ அந்நிய படையெடுப்பு போல. எப்ப வருவார்கள் எப்ப போவார்கள் என்று சொல்ல முடியவில்லை. பாவண்டா நரசிம்மாச்சாரி, ஏதாவது பண்ண முடியுமா பாரு, ஏதாவது உங்க ஆபீஸ்ல கிடைக்குமா பாருடா. இந்தி வாத்தியாருக்கா? ஏரோட்ராம்லையா? என்ன விளையாடுறியா? ரங்கு என்னிடம், நீ வேணா வேதாந்தம் கிட்ட சொல்லிப்பாரேன், உனக்கு ஃப்ரெண்டு தானே வேதாந்தம், ஏதாவது ஏற்பாடு பண்ண முடியுமான்னு பாரு. வீட்டுல குந்துமணி அரிசி கூட இல்லைங்கிறார், எங்க பார்த்தாலும் கடை. எனக்கே. வேதாந்தம் ஸ்ரீரங்கத்தின் ஆர் எஸ் எஸ் சாகையின் தலைவன். அந்த கால ஆர் எஸ் எஸ் பற்றி கொஞ்சம் சொல்கிறேன். ஒரு காலத்தில் என்னை ஆர் எஸ் எஸ் இல் சேர்வதற்கு தீவிர முயற்சிகள் நடந்தன. காலேஜில் கெமிஸ்ட்ரி வாத்தியார் ஆர் எஸ் எஸ் இல் சேர்ந்தால் நிறைய மார்க் போடுகிறார் என்று கேள்விப்பட்டேன். நான் கெமிஸ்ட்ரியில் ரொம்ப வீக். அதனால் ஒரு நாள் போய்த்தான் பார்க்கலாமே என்று காலை முனிசிபல் லைப்ரரி பக்கத்தில், இப்போது அதை நேதாஜி சாலை என்று சொல்கிறார்கள், போனால் மைதானத்தில் எல்லாம் சமஸ்கிருதத்தில் கட்டளைகளாக இருந்தன. பையன்கள் காக்கி டிராயர் அணிந்து கொண்டு ஒல்லிக்கால் தெரிய தைனா பாய்னா பள்ளி நமஸ்தே சதா வத்சலே மாத்ருபூமி பாடினார்கள். சிலர் கம்பு வைத்திருந்தார்கள். ஒரு சில தலைவர்களுக்கு விசில் இருந்தது. மாமா மாமாவாக உள்ளவர்கள் எல்லாம் பனியனும் தொப்பை மேல் அரை டிராயரும் போட்டுக் கொண்டிருந்ததை பார்த்து சிரித்து விட்டேன். அதனால் நான் வரிசையிலிருந்து நீக்கப்பட்டேன். மேலும் அதிகாலையில் எழுந்து போவது சிரமமாக இருந்தது. ஏனோ பாட்டியும் நான் சங்கத்தில் சேருவதை அங்கீகரிக்கவில்லை. வேதாந்தம் இப்போது பார்த்தாலும் ஆர் எஸ் எஸ்ல சேராம டபாச்சிட்ட பாரு என்று விசாரிப்பான். அவன் வந்தால் ஒளிந்து கொள்வேன். இப்போது நரசிம்மாச்சாரிக்காக வேதாந்தத்தை பார்க்க போக வேண்டியிருந்தது. ஹிந்தி வாத்தியார பள்ளிக்கூடத்தை விட்டு டெம்பரரியா நீக்கிட்டா வேது, பாவம் ரொம்ப கஷ்டப்படுறார், அவரை காப்பாத்த வழி இருக்கா என்று கேட்டேன். அவன் யோசித்து, நரசிம்மாச்சாரிக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம்? சும்மா மனிதாபிமானம்தான். மனிதாபிமானமா இல்ல அவாத்துல மூணு பொண்ணு இருக்கே அதுல ஏதாவது? சேச்சே, நான் அவாத்து பக்கம் போனதே இல்ல, அவெல்லாம் கருப்பா சிவப்பான்னு கூட தெரியாது என்றேன். எல்லாம் சிவப்பு தான், பார்க்க நன்னாவே இருக்கும்பா. நான் ஒண்ணு பண்றேன், தக்ஷின் பாரத் இந்தி பிரச்சார் சபாவிலிருந்து ஒரு வியக்தி என்னை பார்க்க வருவார். அவர்கிட்ட சொல்லி பிரைவேட்டா ஏதாவது ஏற்பாடு பண்ண முடியுமான்னு பாக்குறேன். எதுக்கும் சாரிய ஹிந்தில ஏதும் உளராம இருக்க சொல்லு. ஊரே கொல்லுன்னு போச்சு. அவனவன் கர்ச்சிப்ப தலையில கட்டிண்டு அரியலூர் வரைக்கும் போய் ரயில்வே ஸ்டேஷன்லாம் இந்தி எழுத்துக்களை தார் போட்டு அழிச்சிட்டு வரான். ஒரு ஸ்டேஷன் அழிச்சா நாற்பது ரூபாயும் பொட்டலமும் தராங்க. நான் கூட பிஷாண்டார் கோயிலுக்கு தார்டினோட போனேன், அதுக்குள்ள யாரோ அழிச்சிட்டான்.
இந்தி எதிர்ப்பு போராட்டத்தின் முக்கிய அங்கம் அது. மைய அரசின் அலுவலகங்களில் ஹிந்தியில் எழுதியிருப்பதை தார் பூசி அழிப்பது. அனைத்து போஸ்ட் ஆபீஸ்களிலும் ரயில் நிலையங்களிலும் கிடைத்த அத்தனை போர்டுகளையும் அழித்து ரோடு போட தார் இல்லாமல் பண்ணிவிட்டார்கள். இனிமேல் அழிக்க வேண்டுமானால் புதுசாக போர்டு எழுதினால்தான் உண்டு என்று பண்ணிவிட்டார்கள். ஹிந்தி ஒழிக தமிழ் வாழ்க என்று மதிலெல்லாம் எழுதி ரங்கராஜா டாக்கீஸ் அன்னையின் ஆணை பட போஸ்டர் ஒட்ட முடியாமல் இடமே இல்லாமல் போய்விட்டது. ஸ்ரீரங்கத்தில் பெண்கள் தான் அதிகம் இந்தி படித்தார்கள். எஸ்எஸ்எல்சி வரை படித்துவிட்டு திருச்சிக்கு காலேஜ் அனுப்பப்படாத பெண்கள் கல்யாணத்துக்கு காத்திருக்கும் போது தையல் கிளாஸ், பாட்டு கிளாஸ், டைப் கிளாஸ் இவற்றுடன் ஹிந்தி கிளாஸும் போய் வந்தனர். அதற்கான சான்றிதழ்களை இந்தி பிரச்சார சபா கொடுத்து வந்தது. பிராத்மிக், மத்தியமா, ராஷ்டிர பாஷா என்று எம்ஏ லெவல் வரைக்கும் படிக்கலாம். இந்த பரீட்சைகள் எல்லாம் ஒத்தி போடப்பட்டிருந்தன. இப்போது திருச்சி கெய்டி, ஜூபிட்டர் போன்ற தியேட்டர்களில் ஹிந்தி படம் காண்பிப்பதை நிறுத்தி நீச்சலடி சுந்தரி என்று டப்பிங் படம் போட்டார்கள். உணர்ச்சி கொந்தளிப்பு வேலை. எங்களுக்கெல்லாம் ஓபி நையாரின் இசை ரொம்ப பிடிக்கும். Mister and Missus fifty five, R bar போன்ற படங்களில் ஆயே மெஹர்பான், ஹூன் அபிமே ஜவான் போன்ற பாடல்களை அர்த்தம் புரியாமல் பாடிக்கொண்டிருப்போம். இப்போது அவற்றை கிராமபோனில் கேட்பதை கொஞ்ச நாளைக்கு ஒத்தி போட்டோம். தக்ஷின் பாரத் இந்தி பிரச்சார் சபாவிலிருந்து ஷர்மா வந்திருந்தார். அவரிடம் நரசிம்மாச்சாரியின் வேதனையை வேதாந்தம் சொல்லி அழைத்துச் சென்றான். அவர், நீங்கள் செய்யும் சேவை மகத்தானது. சபாவிலிருந்து உங்களுக்கு அரை சம்பளமாவது தரச் சொல்கிறேன். தனிப்பட்ட முறையில் பாடங்கள் நடத்த படிக்க குடிமக்களுக்கு உரிமை இருக்கிறது. இங்கிலீஷ் கற்பதில்லையா? பிரெஞ்சு கற்பதில்லையா? அதுபோல் ஒரு மொழியை கற்பதற்கு யாரும் ஆட்சேபனை தெரிவிக்க முடியாது என்று தைரியம் சொல்லிவிட்டு நரசிம்மாச்சாரி சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுவதாக சொன்னபோது தானதான மேனாம் லிக்கா ஹை, ஒவ்வொரு தானியத்திலும் பெயர் எழுதியிருக்கிறது என்று பழமொழி சொன்னார். அதெல்லாம் சரி, அவர் கஷ்டம் தீர என்ன செய்ய என்றபோது நரசிம்மாச்சாரிக்கு ஐம்பது ரூபாயும் வேதாந்தத்துக்கு பத்து ரூபாயும் கொடுத்து விட்டு போனார். ஒப்பந்தம் என்னவென்றால், எங்கள் வீட்டு மாடியில் பிரைவேட்டாக ஹிந்தி கிளாஸ் ஆரம்பிப்பது. யாராவது வந்து கேட்டால் அதை தையல் கிளாஸ் என்றோ பிரெஞ்சு கிளாஸ் என்றோ சொல்லிவிட வேண்டியது. விளம்பரம் எதுவும் கூடாது. ஒரு ஐம்பது பேராவது சேர்ந்தால் தொடர்ந்து சபா பணம் அனுப்பும். அதற்குள் கலகங்கள் அடங்கிவிடும் என்றார் அவர். எங்கள் வீட்டு மாடியில் வாசல் திண்ணை அருகில் மர ஏணி வைத்து மேலே ஹால் போன்ற இடம் இருந்தது. கம்பி கேட்டை பூட்டிவிட்டால் யாரும் மாடி ஏறி வர முடியாது. பத்திரமான இடம்தான். இருந்தும் முதல் கிளாஸ் ஆரம்பித்த போது சற்று டென்ஷனாகத்தான்.
நரசிம்மாச்சாரி முகத்தில் சவுக்கம் போட்டு மறைத்துக்கொண்டு சாயங்காலம் வெயில் தாழ இங்கும் அங்கும் பார்த்து கொண்டுதான் உள்ளே நுழைந்தார். கீழ வாசல்ல டி கேக்காரங்க வேஷ்டிய உருவறாங்க. அந்த வழியா ஏன் வந்தீர்? நான் என்ன சொன்னேன்? எனக்கு என்னமோ பதட்டமா இருக்கு வேது. பயப்படாதேயும். கிளாஸில் சேர விரும்புபவர்களுக்கு தற்போது பாஸ்வேர்டு என்கிறார்களே, அந்த மாதிரி ஒரு ரகசிய சிமிச்சை வார்த்தை கொடுக்கப்பட்டிருந்தது. அதை உச்சரித்தால்தான் உள்ளே அனுமதி. நாற்பது பேர் சேருவதற்காக சொல்லியிருந்ததாக ரங்கு சொன்னான். ராத்திரி ஏழு மணிக்கு கிளாஸ் என்று பெயர். ஏழரையாச்சு, எட்டாச்சு, ஒருவரும் வரவில்லை. நான், வேதாந்தம், நரசிம்மாச்சாரி இருந்தோம். ஒரு கரும் பலகையில் சாக்கட்டியில் எழுதப்பட்ட ஸ்வாகத், அவ்வளவுதான். என்னடா ஆச்சு? வேதாந்தம், எல்லோரும் பயந்தாரி பசங்க ஓய் என்றான். என்னடா வேது, வேதனையா இருக்கு. ஒரு பாஷை கத்துக்கிறதுக்கு கூட இந்த நாட்டுல உரிமை கிடையாதா? என்ன சுதந்திரம் வந்து என்ன பிரயோஜனம்? அதற்கு வேதாந்தம், நம்ம தாய்மொழியை புறக்கணிச்சிட்டு இந்தி கத்துக்கோன்னு சொன்னதுதான் தப்பு. வேது, நீ யார் கட்சி? என்ன சொந்த அபிப்பிராயம் கேட்டா எனக்கு ஹிந்தி பிடிக்காது, சமஸ்கிருதம் தான் எல்லாம். ஆனா உம்ம சங்கடம் வேற. கவலைப்படாதேயும், இவங்களையெல்லாம் பாடித்தான் கறக்கணும் என்றான் வேதாந்தம். காத்திருந்து பார்த்து எட்டரை மணிக்கு நரசிம்மாச்சாரியை வீட்டில் கொண்டு விட்ட போது அவர் முகத்தில் கவலை ரேகை படிந்திருந்தது. என்ன பண்ண போறேனோ, பேசாம தமிழ் வாத்தியாரா இருந்திருக்கலாம். எங்க அப்பா ஆன மட்டும் சொன்னார், நீர் போய் படும், இந்த வயசுல தமிழ் வாத்தியாரா மாற முடியாது. பாச்சா தாண்டா கெட்டிக்காரன், சட்டுன்னு கணக்கு வாத்தியார் ஆயிட்டான் பாரு. இத்தனைக்கும் எல்டி கூட இல்ல. அப்போது தீர்த்தம் கொண்டு வந்து வைத்த மூத்த மகள் கல்யாணியை பார்த்தேன். வேது, எனக்கு ஒரு ஐடியா. எனக்கும் அதேதான் ஐடியா. ஏமா, உனக்கு ஹிந்தி தெரியுமா? தெரியுமே மாமா. எங்கே ஏதாவது ஹிந்தியில சொல்லு. பாரத் ஹமாரா தேஷ் ஹை, பகத் படா ஹை, இஸ்மே கங்கா மெக்தி ஹை. உன் போட்டோ இருக்கா என்றான் வேதாந்தம். இல்லையே, எதுக்கு? தெற்கு வாசலில் இருந்து கஸ்தூரியை அழைத்து வந்து அவளை சுல் சுல் என்று நாலைந்து போட்டோக்கள் எடுக்க வைத்தான். எல்லாம் உங்க அப்பாவுக்கு ஒத்தாசை பண்ணத்தான், அப்பா கிட்ட சொல்லாத என்றான் வேது. வேது திருச்சிக்கு போய் அதை பிளாக் எடுத்து ஒரு நோட்டீஸ் அச்சடித்தான். International Institute of Foreign Languages, learn all world languages, contact Vedantam, one of our teaching staff என்று கல்யாணியின் போட்டோவை போட்டிருந்தான்.
புசு புசு ரவிக்கையுடன் பக்கத்தில் ஒரு பூச்செண்டை தொட்டுக்கொண்டு எடுத்த போட்டோ அட்டகாசமாக இருந்தது. அதுவும் இத்தனை இளம் வயதில் மூக்கு குத்தி இருந்தது கிறக்கமாக இருந்தது. வேது தம்பியின் கிரிக்கெட் சிநேகிதர்களை கூப்பிட்டு வீடு வீடாக போட்டுவிட்டு வர சொன்னான். வேது, ப்ராப்ளம் ஏதாவது வருமா? இதுல எங்கேயாவது ஹிந்திங்கிற வார்த்தை இருக்கா பாரு என்றான். இல்லைதான். அந்த சுற்றறிக்கை துண்டு பிரசுரம் ஆச்சரியமான விளைவை தந்தது. வெள்ளிக்கிழமை மாலையிலேயே ஜனங்கள், மாமா இங்க எங்கேயோ ஏதோ கத்து தராளாமே, எங்க பட்டாபி கத்துக்கணுங்கிறான் என்று விசாரித்து கொண்டு வர ஆரம்பித்தார்கள். லைஃப்ல ஒன்னு ரெண்டு லாங்குவேஜ் கத்துக்கிறது இம்பார்ட்டன்ட் பாருங்கோ. முதல் கிளாஸ் ஹவுஸ்ஃபுல். கேட் கதவை பூட்ட வேண்டி இருந்தது. வேதாந்தம் தான் கல்யாணியை அழைத்து வரும் முன் நமஸ்தே சதா வத்சலே மாத்ருபூமி பாடிவிட்டு பிரின்சிபல் ஓரிரு வார்த்தைகள் பேசுவார் என்றான். நரசிம்மாச்சாரியும் தன் அடர்ந்த தலைமயிரையும் தாடியையும் தள்ளி வாரி முடிந்து புதுசாக மொரமொரவென்று தோச்ச கோட்டு போட்டு ஏறக்குறைய அழகாக இருந்தார். நம் பாஷைகள் எல்லாமே பிராசீனமானவை, சமஸ்கிருதத்தில் பிறந்தவை. அது தேவ பாஷை. தேவநாகரி லிபி என்பதுதான் எல்லாவற்றுக்கும் ஆதாரம் என்று பாணினி, ஐந்திரம் என்று ஏதேதோ பேசினார். லேசாக சலசலப்பு ஏற்பட்டது. அந்த டீச்சரை வர சொல்லுவேது என்று குரல்கள் கிளம்பின. நான் தான்ப்பா டீச்சர். அப்ப நோட்டீஸ் போட்டது? உடனே வேதாந்தம், வருவாடா, ஆளா பறக்காதீங்க, முதல்ல இன்ட்ரோடக்டரி கிளாஸ், அப்புறம் தான் மத்ததெல்லாம். வேது, என்னடா இது என்றார் நரசிம்மாச்சாரி புரிந்தும் புரியாமலும். ஒண்ணுமில்ல ஓய், நீர் பாடத்தை நடத்தும். அப்போது கல்யாணி வந்தாள். கூப்பிட்டீங்களா மாமா? வகுப்பு மௌனமாகியது. கல்யாணி வா, அப்பாவுக்கு ஒத்தாசையா அ ஆ இ ஈ சொல்லிக் கொடு. கல்யாணி போர்டில் எழுதியதை மாணவர்களை நோட்டு புத்தகங்களில் எழுதச் சொன்னான். அவர்கள் ஆர்வமாக எழுதி அவளிடம் திருத்தி வாங்க விரும்பினார்கள். நானோ வேதாந்தமோ திருத்த வேண்டாம் என்றார்கள். அருகில் சென்று சந்தேகம் கேட்டார்கள். மாணவர்களில் எல்லா வயதினரும் இருந்தனர். கீமான் தாங்கியான சீமாச்சுவிலிருந்து மாங்கொட்டை நானு, தனபால், ரகு, நந்து எல்லோரையும் பார்த்தேன். கல்யாணி வளப்பமான பெண். அதனால் அவள் சிரத்தையாக கற்றுத்தந்தாலும் மாணவர்கள் கவனம் பிசகியது. சாரியிடம் யாரும் சந்தேகம் கேட்க வரவில்லை. கஸ்தூரியை வரவழைத்து வகுப்பை போட்டோவும் எடுக்க வைத்தோம். சாரியை பார்த்து அவர்கள், உமக்கேன் சிரமம், டாக்டரே பாடம் நடத்தட்டும் என்றார்கள். நரசிம்மாச்சாரி கோபமாக இருந்தார். அவர்கள் போனதும், வேதாந்தம், நீ பண்றது உனக்கே நல்லா இருக்கா? அது சின்ன குழந்தடா, அதுக்கு ஏதும் தெரியாது. அத்தனை பேர் பார்வையும் அலையறதுடா, அதுக்கு தெரியவே இல்லை பாரு.
பாரும், ஆள் சேர்ற வரைக்கும் ஒரு வாரம் அவ வந்துட்டு போகட்டும். சபாவுல இன்ஸ்பெக்ஷன் வர வரைக்கும் தானே. பாரும், ஒரு ப்ராஜெக்டை விற்கணும்னா அதை அலங்காரமா கண்ணாடி காகிதம் எல்லாம் போட்டு விற்கிறது இல்லையா? அந்த மாதிரி தான். ஒரு வாரம் சமாளிச்சு ஐம்பது பேரை சேர்த்துட்டா ஆயிரம் ரூபாய் தர்றதா சொல்லியிருக்கா சபால. மறுநாள் அட்மிஷனுக்கு இன்னும் சில பேர் விண்ணப்பம் செய்தார்கள். காலையே வந்து சிலர் விசாரித்து விட்டு போனார்கள். ஜாக்கிரதையாக தான் பதில் சொன்னோம். எங்கும் ஹிந்தி என்கிற வார்த்தையே பயன்படுத்தவில்லை. மாடி ஹாலில் முப்பது பேருக்கு மேல் உட்கார இடமில்லாததால் இரண்டு கிளாஸ் ஷிப்ட் போடுவதாக முடிவெடுத்தோம். யார் யாரோ நொச்சியம் போன்ற இடங்களில் எல்லாம் வந்து சேர விருப்பம் தெரிவித்தார்கள். விஷயம் இந்தி எதிர்ப்பு போராட்ட குழுவுக்கு தெரிந்து போய்விட்டது. இவர்கள் மாற்று பெயரில் இந்தி கற்றுத் தருகிறார்கள் என்பதை அறிந்த இளைஞர்கள், புறப்படு தமிழா, ஆரிய மாயையை அடக்க கொதித்து எழு என்று ஒரு கோஷ்டி நரசிம்மாச்சாரியின் வீட்டை சூழ்ந்து கொண்டு ஆரிய பதரே வெளியே வா என்று சத்தம் போட்டார்கள். சாரி புறக்கடையை விட்டு வெளிவரவில்லை. கல்யாணி தான் வெளியே வந்து அப்பா கோட்டைக்கு போயிருக்கார் என்று பொய் சொன்னது. விஷயம் தீவிரமாகிவிட்டது. அவசர அவசரமாக ரங்கு கடைக்கு வந்த சாரியின் பக்கத்து வீட்டு பையன், மாமா உங்களை ஹிந்தி வாத்தியார் அழைச்சிட்டு வர சொன்னார், அங்க ஒரே கலாட்டா, நெருப்பு வைக்க போறாளாம். நாங்கள் ஓடிச் சென்று பார்த்தபோது ஊர் பையன்கள் யாரையும் காணோம். பொன்மலையிலிருந்து வந்த ஒரு ரவுடி கும்பல். அவனவன் கையில் களி கம்பு அரிவாள் வைத்திருந்தார்கள். வேதாந்தம் நிலைமையை எடை போட்டான். பாருப்பா, யாரோ உங்களுக்கு தப்பா சொல்லி இருக்கா, இந்தியாவது தொந்தியாவது. என்ன எங்களுக்கு பைத்தியமா? தையல் கிளாஸ் பாட்டு கிளாஸ் நடத்துறா இந்த பொண்ணு. இவளா பாட்டா? ஏய் எங்க பாடு பார்க்கலாம் என்றான். கல்யாணி உடனே கணீர் என்ற குரலில் பாரத தேசம் என்ற பெயர் சொல்லுவார் துயர் வெல்லுவார் என்று பாடி நீராரும் கடல் உடுத்தவும் பாடினார். எல்லோரையும் திகைக்க வைத்தாள் கல்யாணி. கூடவே அதன் தங்கையும் பாடியது. வேதுவும் சேர்ந்து கொண்டான். சார் கோட்டைக்கு போயிருக்கார், வந்ததும் சொல்றேன். கலாட்டா பண்ணணும்னா நிச்சயம் பண்ணுங்கோ. இன்ஸ்பெக்டர் ராஜகோபாலுக்கு சொல்லி அனுப்பிச்சிருக்கேன். ராஜகோபால் முரடர். நேர்த்தி உற்சவத்தின் போது மாந்தோளாலேயே மட்டையடி அடித்து கூட்டத்தை கட்டுப்படுத்துவார். இவர்கள் ஹிந்தி கிளாஸ் எதுவும் நடத்தவில்லை என்ற உறுதிமொழியில் வேதாந்தத்தின் கையெழுத்தை பெற்றுக்கொண்டுதான் கலைந்தார்கள். வேதாந்தமும் நானும் உள்ளே சென்றோம். புறக்கடையில் தோய்க்கிற கல்லில் சாரி உட்கார்ந்திருந்தார். சாரி, உமக்கு ஹெல்ப் பண்ண நினைச்சு உயிருக்கே ஆபத்தாயிடுத்து. கொஞ்ச நாளைக்கு ஹிந்தி கிளாஸ் வேண்டாம் என்றான். நான் போய் காவேரியில குதிக்கிறேன் என்றார். அப்படி சொல்லாதீங்கப்பா என்றாள் கல்யாணி. போய் காவேரியில முழங்கால் அளவு கூட ஜலம் இல்ல, குதிச்சா முட்டி.
கொஞ்சம் பொறுமையாயிரும், நான் உனக்கு வழி சொல்றேன் என்றான் சேது. நீ வர்றதுக்கு முன்னாடி வீதியில நின்னுண்டு என்னவெல்லாம் கத்தினான் தெரியுமா? பொண்ணு அனுப்பு, ஹிந்தி கிளாஸ் வேண்டாம், வேற கிளாஸ் நடத்தலாம்னா. அதற்கு கல்யாணி, என்ன கிளாஸ்பா? சும்மாரி அறிவுகெட்ட முண்டம். சாரிக்கு வேறு மார்க்கம் பார்க்க முடியாத நிலையில் எனக்கு டெம்பரரி டிரான்ஸ்பர் முடிந்து லீவில் போன ஏஏஓ வந்துவிட்டதால் மீண்டும் மீனம்பாக்கத்துக்கு டியூட்டிக்கு திரும்ப வரும்படி ஆர்டர் வந்துவிட்டது. எனக்கு சாரியை நினைத்து வருத்தமாகத்தான் இருந்தது. ஊருக்கு கிளம்பும் முன் ஸ்ரீரங்கம் ஸ்டேஷனில் ஜங்ஷன் போவதற்கு லால்குடி பேசஞ்சர் பிடிக்க காத்திருந்தேன். வாசலில் இந்தி எதிர்ப்பு, உண்ணா நோன்பு என்று பெரிதாக போர்டு எழுதி பந்தல் போட்டு சிலர் ஜமக்காலத்தில் உட்கார்ந்திருந்தார்கள். போராட்டத்தை முன்னின்று நடத்துபவர் பேராசிரியர் மறையிறுதி என்று என் கையில் திணிக்கப்பட்ட நோட்டீஸில் இருந்து தெரிந்தது. அவர் தலைமையில் சாகும் வரை உண்ணா நோன்பு என தெரிந்தது. மைய அரசே இராணுவத்தை வாபஸ் வாங்கு என அதட்டலாக எழுதியிருந்தது. நான் அந்த கூட்டத்தை கடக்கும் போது உண்ணாவிரதம் இருப்பவர் முன்னால் துண்டு விரித்து போராட்ட நிதிக்கு பொற்குவை தாரீர் என்று எழுதி கண்ணாடி பெட்டியில் ரூபாய் நோட்டுகள் அடைந்திருந்தன. தமிழ் வாழ்க, இந்தி ஒழிக என்று அவ்வப்போது கோஷம் லேசாக எழுந்தது. நிறைய நோட்டுகளும் நாணயங்களும் சிதறியிருக்க அவ்வப்போது கண்ணாடி பெட்டியை திறந்து பெரிய பையில் திணித்துக் கொண்டிருந்தார்கள். பேராசிரியர் மறையிறுதியை கவனித்தேன். மூன்று நாள் தாடி, முழங்கையில் முறுக்கிவிட்ட ஜிப்பாவினால் அடையாளம் கண்டுகொள்ள சற்று நேரமாயிற்று. வேதாந்தம், நீயா? வா வா, பக்கத்தில் உட்கார். தோழர்களே, இவர் என் நண்பர் அரங்கத்தரசு. தாய்மொழிக்காக எதுவும் செய்வார். ஆரம்ப எழுத்தாளன். மைய அரசு பணியை நிராகரித்துவிட்டு நம் போராட்டத்தில் கலந்து கொள்ள வந்திருக்கிறார். வா, கொஞ்சம் நேரமாவது உட்காரு. ரயில் எங்களை மீறி போகாது. அரங்கத்தரசு வாழ்க என்று கோஷம் எழுந்தது. சங்கடமாக இருந்தது எனக்கு. நான் அவன் அருகில் அசௌகரியமாக உட்கார்ந்து காதருகில், இது என்னடா வேதாந்தம்? தாய்மொழியை காப்பாத்த போராட்டம். ஒரே நாளில் ஐயாயிரம் ரூபாய் சேர்ந்திருக்கு. இந்த நிதியை என்ன பண்ண போற? மெல்ல குரலை தாழ்த்தி நரசிம்மாச்சாரிக்கு கொடுக்க போறேன் என்று கண் சிமிட்டினான் வேதாந்தம். சுஜாதாவின் வேதாந்தம் வேதாந்தம் என்ற இந்த சிறுகதை சுஜாதாவின் ஸ்ரீரங்கத்து கதைகள் தொகுப்பில் முப்பதாவது கதையாக இடம்பெற்றுள்ளது. வெளிவந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு. நன்றி.